நீ நல்லா இருப்பியா அண்ணா?
பெண்ணே நாகக்கண்ணி, ஒரு பெண் ஒரு பிள்ளை போனால் என்ன, உனக்கு 10 பிள்ளை நான் தருகின்றேன்.
நான் எங்க போயாச்சுங்க மாதிரி என் வயிற்று நான் பெத்த புள்ள பலி போதேன்னு பாக்குற அந்த பாய் இன்னொரு பிள்ளைக்கு நாக கட்டிக்கணும் வந்துட்டான்.
அம்மா, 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 இவர்கள் எல்லாம் யாரம்மா?
குழந்தாய், உன்னை பெற்றெடுத்த தந்தை இவர்தான்பா.
தந்தைமார்கள். தந்தை இவர்தான் அர்ஜுனன்.
இவர் தான் அர்ஜுன பெருமான தந்தையே.
நல்ல போல ஆசீர்வாதம்.
குழந்தை வாழ்த்துங்கள் அப்பா. பெரிய தந்தையே,
குழந்தாய் நல்லா இருப்பா.
குழந்தையை வாழ்த்துங்கள் அப்பா. வீர வீரவே
அரவா
வந்தனம் அப்பா.
ஆசி.
தங்கா, அஞ்ச வேண்டாம்.
அண்ணா
உன்னுடைய தலைவிதி இரண்டிலே ஒன்றுதான் நிலைக்கும். உனக்கு கணவன் தான் நிலைக்க போகிறார். உன்னுடைய மகனோ எட்டிலே கேது மகாதசை இருப்பதினால் அண்ணவனை பொட்டிலே பூட்டி வைத்திருந்தாலும் அன்னுடைய ஆவி பிரிவது தின்னும். ஆகையால் பாண்டவர் பக்கம் கொண்டு போய் வழி வைக்க போற, வழிகூட்டி அனுப்புமா.
அண்ணா, என் கணவர் எனக்கு மட்டும்தான் என்று இருந்திருந்தாரே, ஆனால் என் மகன் போகட்டும் என் கணவர் வேண்டும் என்று கேட்டிருக்கேன். அந்த பாய் போன இடத்துலலாம் ஒரு தாலி கட்டு வந்துருக்கான். என்னால் அந்த பாய் உயிர் போச்சுன்னா இருக்கிற என் ஜக்காந்திங்கெல்லாம் என்னை வந்து பொறிக்க முடியாது.
ஆமா,
என் பிள்ளை போனால் போகட்டும் அண்ணா. குழந்தாய் அரவா.
நாளை
நாளை வருகிறது.
நாளையா?
நாளைதான் அமாவாசை.
ஆமா,
நீங்கள் இன்று பிண்டபத்தியாகத்தை நடத்துகின்ற நியாயமாது?
என்ன பகவானை செய்கிறீர்கள்?
நாளைக்கு தான் அமாவாசையா?
ஒன்று புரியல.
நாளைதான் அமாவாசை, இன்று கிடையாது.
இன்று கிடையாதா? இல்ல இப்படி வாங்க கொஞ்சம்.
பிராமணர்களே, நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
புகையை போட்டு புகையை போட்டு
ஏந்து ஏந்து
ஆச்சாரமான
ஏந்துங்கள் பிராமணர்.
தண்ணி ஊத்து,
பகவான் செய்ய சொன்னார், பகவான் செய்ய சொன்னார்,
யார் நாளை தினமல்ல அமாவாசை.
தண்ணி ஏய் இது எடுத்து தள்ளு,
பகவான் செய்ய சொன்னார், நாங்கள் செய்தோம். போயா அவனு போய் ஐயரா
பிராமணர்
போயா கூட
ஊத்து, கனமா ஊத்து.
லாஸ்டா பத்தியா இட்லி பூடிலே இருக்கிறாங்க.
போனீங்களா இல்லையா?
இங்க வாங்கப்பா.
சுவாமி,
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
முதல்ல அமாவாசை என்றால் என்ன சொல்லுங்க.
அமாவாசை என்றால் உங்களுக்கு தெரியலையா?
இல்ல
பகவானே, உங்களுக்கு தெரியவில்லை என்றால் எப்படி?
இல்ல நீங்க தான் சொல்லணும், அதை சொல்லுங்க பாக்கலாம்.
டேய் தம்பி சந்திரா, நான் சொல்லல, பகவானுக்கே ஞாபகம் தெரியல.
அண்ணா, அதான் நீ சொல்லல, நான் அப்போதே சொன்னேன் போக வேண்டாம் என்று.
டேய் டேய், வயதுல மூத்தவர் யாரா?
நீ என் வார்த்தை கேட்காமல் வந்து விட்டாய். நீ தான் அண்ணா, தம்பி வார்த்தை அண்ணனும் கேட்க வேண்டும்.
அண்ணன் வார்த்தையை தம்பி கேட்கணும். டேய், ஏன் வார்த்தை என்ன கேட்கறான்? அண்ணன் அண்ணன் ஏன் வார்த்தை கேளு.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அமாவாசைனா என்னன்னு பகவானுக்கே தெரியலையா, அவர் மறந்துட்டு இருக்கிறார்.
ஓ,
அதனால அந்த அமாவாசையை நம்ம சொல்லி காட்டலாம்.
அமாவாசையை அண்ணா சொல்லி கட்டலான்ற
அண்ணன் பெரிய வயசுல மூத்தாள் யாரு?
நீ தானா?
என் பேச்சு கேளு.
கேக்குறேன் கேக்குறேன்.
வாங்கப்பா.
சுவாமி பகவானே, அமாவாசை என்றால் சூரியனாகிய நான், சந்திரனாகிய தம்பியும் இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த பூலோகத்திற்கு காட்சி கொடுக்கின்றோமே, அன்றுதான் அமாவாசை.
அமாவாசை என்றால் என்ன? நீயும் தம்பியும்
அமாவாசை.
அடடே, நீங்கள் இருவரும் இன்றைய தினம் ஒன்றாக சேர்ந்து நாட்டு மக்களுக்கு காட்சி கொடுக்குறீங்களோ அப்படியா?
அன்றுதான் அமாவாசை.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன என்ன சந்தேகம்?
நீங்க லாவ் இல்லை, நான் வாயால சொல்றீங்க, அது எனக்கு ஒன்றும் புலப்படலை, விளக்கமாக தெரியல.
வாயால சொல்றது
ஆகையால் செய்க முறையால காட்டுங்க.
பட்டியாடா டேய், பகவானுக்கு புத்தி மாறிட்டு, அவருக்கே ஞாபகம் இல்லையா?
அண்ணா அதுதான் ஞாபகம் என்பதில்லை,
வாயினால் சொன்னால் என்னால் நம்ப முடியவில்லை, அதை செய்து காட்டுங்கள்.
நம்ப முடியவில்லை அப்படி என்று சொல்கிறார்.
செய்து காட்டுருமா?
எனக்கு தெரியாதுண்ணா அண்ணன், நீங்க சொன்னா நான் செய்ய போறேன்.
ஏய், வயதுல மூத்தாள் யாரு?
நீ தானா?
பெரிய பேச்சு காரணம்
நான் உன் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
எக்கிலி போடக்கூடாது.
பலா பலா உத்தரவு ஜாகிரதை.
இல்லை அண்ணா.
சுவாமி பகவானே, இதோ நான் செய்து காட்டுகிறேன்.
ஆகட்டும்.
சுவாமி, இதுதான் ஒரு கிரகம்.
இது ஓர் கிரகம்.
ஆமா, இதுதான் ஒரு கிரகம்.
உண்மை.
இந்த கிரகத்திற்குள் வயதிலே மூத்தவன் நான் சூரிய பகவான் இந்த கிரகத்தின் உள்ளே வருவேன்.
கிரகத்திற்குள் நான். அதன் பிறகு?
அதன் பிறகு இதுதான் ஒரு கிரகம். இந்த கிரகத்தின் உள்ளே சந்திரனாகிய நான் வருவேன்.
அப்படியா?
என்னுடைய தம்பி சந்திரன், சூரிய பகவான், சந்திரன்,
நீ யாருப்பா? நீ யாரு?
சந்திர பகவான்
நீ யாரு?
சூரியன்
நீ யாரு?
சந்திரன்.
நீங்கள் இருவரும் இந்திய தினத்திலே
ஆமாம்.
ஒன்று சேர்ந்து
இந்திய தேசத்தில்
ஒரே கிரகத்திலே இருவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கீங்க.
இருந்து ஆமாம்.
அதனால இந்திய அமாவாசை.
அண்ணா,
உன்னுடைய வார்த்தை கேட்காமல் போய்விட்டேன்.
எங்க அண்ணா எங்க வார்த்தை கேக்குறீங்க?
நாளை வரக்கூடிய அமாவாசை இன்று மாற்றிவிட்டாரே.
மாற்றி விட்டார் இந்த மாய கிருஷ்ணர்.
எதற்காக மாற்றிவிப்பார் சுவாமி?
கேட்டு பார்த்து
சூர்யா,
நாளை வரக்கூடிய அமாவாசையை இன்றைய தினத்தில் ஏன் மாற்றினீர்கள்?
இல்ல, முதல்ல நீங்க அமாவாசை என்று தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்றுதானா?
அதனால அமிர்தபடி தரேன்.
அடடே.
இந்த அமாவாசை என்று முதல்ல இந்த அமிர்தத்தை சாப்பிடுங்க.
ஏய், வயதில பெரிய மூத்தவன் நான் தான்.
அண்ணா
முதல்ல நான் அருந்தினாதான் பெருவுள்ள ஏறுவேன்.
ஆகட்டும் அண்ணா, சாப்பிட மாட்டேண்ணா.
சின்ன நீ சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்டு போறதா நீ சாப்பிடணும், புரியுதா?
இருக்கிற அண்ணா, உங்க வார்த்தை கேட்டுதான் இருக்கிறேன்.
அதான்
சொல்லுங்கப்பா. இன்றே அமாவாசை,
தம்பி கொடு சார், குடியா தம்பி குடுசா.
இன்றே அமாவாசை,
அமிர்தம் தீர்த்தம் அருமையாக கிடைத்திருக்கிறது, சாப்பிடுவோம். வயதுல மூத்தவன் நான் தான் சாப்பிடணும்டா, சின்னவன் சாப்பிடக்கூடாதா?
அண்ணா நீங்க குடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேனா நானு.
நான் தான் சாப்பிடணும். கம்முனு. இன்றைய தினத்தில் அருமையாக இருக்கும் தீர்த்தம் புசிக்கின்றேன். டேய், வயசுல பெரியார் சாப்பிட்டாதான் ஏர்வு கிடைக்கும்.
அண்ணா
நீ சாப்பிடக்கூடாது.
நீங்க தாமதம் செய்கிறீர்களா?
இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை.
இன்றே அமாவாசை.
இன்று அமாவாசை, இன்று அமாவாசை.
சுவாமி, நாளை வரக்கூடிய அமாவாசை ஏன் இன்று வரவைத்து? எதற்காக, யாருக்காக?
அதெல்லாம் காரணம் இருக்கிறது.
அப்படியா?
ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இதுவரையிலும் மாதத்தில் ஒரு நாள், ஒரு நாளைக்கு தான் அமாவாசை வரும்.
உண்மைதான், மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை.
நாளை வரக்கூடிய அமாவாசையை இந்த தினமே வர வச்சிட்டீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, சந்தேகம்.
இன்று முதற்கொண்டு வரக்கூடிய அமாவாசை அனைத்துமே 2 நாளைக்கு 2 பட்டு தான் வரணும்.
ஆமாம், இரண்டு பட்டு.
ஆமா, ஏன் தெரியுமா?
ஏன்
போதாயனம் போதாயனம்
கோதாயிரம் போதாயிரம் அப்படி என்று?
போதாயனம் என்றால் முதல் நாள் வரக்கூடிய அமாவாசை திருநாமத்தை சாற்றக்கூடியவர்களுக்கு.
ஆமா, அமாவாசை அடடே, நாம விடக்கூடிய முதல் நாள் அமாவாசை.
ஆமா, இரண்டாம் நாள் வரக்கூடிய அமாவாசை விபூதி அணியக்கூடியவர்களுக்கு.
இரண்டாவது விபூதி ஆகட்டும் பகவானே.
இன்று முதற்கொண்டு வரக்கூடிய அமாவாசை அனைத்துமே 2 நாளைக்கு 2 பட்டு தான் வரணும்.
அனைத்தையுமே இரண்டு பட்டுதானே சுவாமி.
போய் வரீங்களா?
இந்த சூரியனையும் சந்திரனையும் நாளை வரக்கூடிய அமாவாசை என்று வரவேற்கிறல்லவா?
ஆமாம், பெயர் சுட்டு போகிறோம்.
உங்களுக்கு ஒரு பெயர் சூட்ட போகிறோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம்
என்னப்பா பேர் சுட்டு போறீங்க?
என்ன பெயர்? அரவானை மிரட்டி, அந்தணர்களை திரட்டி, அமாவாசையை பிரட்டியதால் உனக்கு கண்ணான் கவலம்.
மிரட்டி திரட்டி திரட்டியதால் தேவர்களே, நீங்கள் சூட்டிய பேரை ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
ஐயனே, அப்படியாகட்டும்.
நீங்கள் அவரவர் இருப்பிடத்திற்கு செல்லுங்கள்.
நாங்கள் விடைபெறலாமா?
போயிட்டு வாங்க.
அண்ணா
நான் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது.
வந்துவிட்டது.
நான் கிழக்கே போகிறேன்.
நான் மேற்கே போய் உறங்குகிறேன்.
போயிட்டு வா, நான் போயிட்டு வருகிறேன்.
ஆமாம் சென்று
புறா போடு, புறா போடு, புறா போடு.
மருமகனே,
மாமா, நீங்கள் கபட நாடகம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இன்று பார்த்தே விட்டேன் மாமா.
சரி, நாளை வரை அமாசை இன்றைய தினமே அமாசை நிரூபித்திருக்கிறேன்.
ஆமாம்,
உன்னுடைய தந்தைமார்கள் பாண்டவர் பக்கம் பலிபீடத்திற்கு போகலாமா?
தடையில்லை, ஆனாலும் ஒரு நிபந்தனை.
என்ன?
ஏன்னா கூவாத சேவலை யாரும் பலி கொடுக்க மாட்டாங்க.
அடே டே
ஆகையால் கண்ணி நீங்காத நான் முதல்ல நான் கண்ணிகை என்ன, எனக்கு கல்யாணம் ஆகணும்.
டே டே
கல்யாணம் ஆகாத எப்படி கல்யாணம் ஆகாத எடுத்து போய் பலி கொடுக்க முடியுமாமா?
அப்படின்னு சொல்ற.
அதனால எனக்கு கல்யாணம் பண்ணணும் முதல்ல.
இல்ல, நீயோ சாக போற ஆளு, உனக்கு யாரு பெண்ணு கொடுப்பாங்க?
ஆமா
அப்படியே பெற்றோர்கள் கொடுத்தாலும் எந்த பெண்ணும் உன்னை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமா, ஒரே நாள்ல தாலி கட்டி ஒரே நாள்ல தாலி கட்டி எவ்வளவு ஒத்துக்க மாட்டாதான். அதுக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது. உன் பாடு மாமா. அது பொண்ணுக்குதா நல்ல பொண்ணு மாமா, நல்ல பொண்ணா இருக்கணும்.
சரி வா.
திருமணம் வெளியில முடிந்து விட்டது. ஐயோ, தாலி கட்டியதை தவிர முகத்தை எவ்வளவு ஏறெடுத்து பார்த்து சரி பார்த்து.
ஆவாய்.
மாமா உள்ளே பெண்ணை காணவில்லை. மாமா பெண்ணை காணவில்லை.
பெண்ணு பெண்ணு பெண் பெண் இல்ல,
மாமா உள்ள பெண்ணை காணவில்லை. நான் போட்ட மாலை உங்கள் திருக்கழுத்தில் இருக்கிறது, என்ன காரணம்?
நான் தான் அங்க இருக்கேன். பெண்ணு எங்க அங்க இருக்கும்?
அப்ப பெண்ணா வந்தது,
டேய், நீ சாக போறாளு, உனக்கு யார் பெண் கொடுப்பார்கள்?
அதனால
சற்று நேரம் மணப்பெண்ணாக இருந்ததே நான் ஆணாக இருந்தவன் பெண்ணாக வந்ததினால் இதை அலி திருமணம்னு சொல்லுவாங்க.
போய் போய் உனக்கு தாலி கட்டு நானே. சரி, அதை விடுங்கள் மாமா. நான் பலியாக வேண்டும் என்றால் எனக்கு 3 வரங்கள் தர வேண்டும்.
என்னென்ன வரும்?
முதல் வரம், இந்த பாதாள பூமியிலே நான் எதற்காக பலியாகிறேன் என்றால் தர்மம் ஜெயிக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். ஒருவேளை நான் இறந்து விட்டேனானால் யுத்தத்திலே தர்மம் ஜெயிச்சதா அதர்மம் ஜெயிச்சதா என்று தெரியாமல் போயிடும்.
தெரியாமல் போயிடும்.
நான் இறந்தே போனாலும்.